காவல்துறை செயல்பாட்டில் இல்லை. காவல்துறை முதலமைச்சருடைய அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போயிருக்கிறது என்று சொன்னால் என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு டிஜிபியை கூட அவங்களால் நியமனம் செய்ய முடியவில்லை. ஆனா போட்ட டிஜிபி என்ன ஆயினார்னா, அவரு ஹார்ட் அட்டாக்னு போயிட்டார். எதற்காக ஹார்ட் அட்டாக்னு போனார்னா, திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிடுகிறார். இல்லை என்றால் கண்டெம்ட் ஆஃப் the court போகும் என்று சொன்ன உடனேயே அவருக்கு அந்த டிஜிபிக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. முருகப்பெருமானுக்கு எதிராக என்ன செஞ்சாலும் ஹார்ட் அட்டாக் டிஜிபிக்கு மட்டும் வராது, ஒட்டுமொத்தமா எல்லாருக்குமே எதிராக அவனுக்கும் வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகம் முழுவதும் இருந்து திருவண்ணாமலைக்கு வருகிறார்கள். ஆனால் கிரிவலம் வருகின்ற பொழுது எல்லா இடங்களிலும் ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்கிறது. கார்த்திகை தீபத்திற்கு லட்சக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். கிரிவலம் வருவதற்கு லட்சக்கணக்கான மக்கள் இதை சுத்தி வருகிறார்கள். இவ்வளவு மோசமான சூழ்நிலையில் மலை சரிவு வேற ஏற்பட்டு நிறைய வீடுகள் வேற அங்க சேதமடைந்திருக்கிறது. இந்த ஆக்கிரமிப்புகளை கூட திமுக ஆட்சியால் அகற்ற முடியவில்லை என்று சொன்னால் நாம் என்ன செய்ய முடியும்? நாம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்ல வேண்டும். 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெறுகின்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக இந்த திமுகவுக்கு ஆப்பு வைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.